அருமையாக சொல்லுவாங்க பெரியவங்க, மனிதன் சொல்ல மனிதன் கேட்டது திருக்குறள். நல்லா கவனிங்க, மனிதன் சொல்ல மனிதன் கேட்டது திருக்குறள், இறைவன் சொல்ல மனிதன் கேட்டது பகவத்கீதை. கண்ணபிரான் சொல்ல அர்ஜுனன் கேட்டது பகவத்கீதை. மனிதன் சொல்ல மனிதன் கேட்டது திருக்குறள், இறைவன் சொல்ல மனிதன் கேட்டது பகவத்கீதை, மனிதன் சொல்ல இறைவன் கேட்டது திருவாசகம். அருளாளர்கள் இறைவர் சொல்றது பெரிய விஷயம் இல்ல, அதை நாம கேட்கறது பெரிய விஷயம் இல்ல. ஆனா ஒரு மனிதர், ஒரு அருளாளர் சொன்னதை இறைவனே கேட்டான் என்று சொன்னால் அத்தகைய சிறப்பு பொருந்திய ஒரே நூல் திருவாசகம் மட்டும்தான். வேற மாதிரி சொல்லணும்னு சொன்னா, மனிதனுக்கு மனிதனால் தரப்பட்டது திருக்குறள், மனிதனுக்கு மனிதனால் தரப்பட்டது திருக்குறள், இறைவனால் மனிதனுக்கு தரப்பட்டது பகவத்கீதை, மனிதனால் இறைவனுக்கு தரப்பட்டது திருவாசகம். அப்ப திருவாசகத்தினுடைய சிறப்பை நாம எவ்வளவு சொன்னாலும் அது பத்தாது. அதனால தான் அருளாளர்கள் சொன்னாங்க, இவ்வளவு சிறப்பு இந்த திருவாசகத்துக்கு இருக்கின்றபடியினால்தான் நம்முடைய இறைவனே வந்து எழுதி வாங்கிட்டான். ஏன்னா மணிவாசக பெருமான் ஞானத்தில் ஞானம் என்ற உயர்ந்த நிலையில் நிற்கிறார். ஞானிகள் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா மௌனமா இருப்பாங்க, செயலற்று இருப்பாங்க. பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அறிந்தின்னு சொல்லுவார் பட்டினத்தடிகள். அதுபோல ஞானம் என்பது மோன வரம்பு, மௌனம், மௌனமா தான் இருப்பாங்க. அப்ப மௌனமாக இருக்கிறவர் ஒரு நூல் செய்வாரானா செய்ய மாட்டார். சிவபெருமான் பார்த்தாரு, இவர்கிட்ட நிறைய விஷயம் இருக்கு மணிவாசக பெருமான் கிட்ட, இது நம்ம எல்லாருக்கும் வந்து சேரணும் அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணாராமா, மணிவாசக பெருமானே நீங்க சொல்லுங்க நான் எழுதிக்கிறேன். ஏன்னா இப்ப அவர்கிட்ட போய் சாமி நீங்க கொஞ்சம் எழுதி கொடுங்களேன்னா, ஐயா அதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை, நான் அப்படியே மெய் மறந்த நிலையில, ஞான நிட்டைன்னு சொல்லுவாங்க, அப்படியே மெய் மறந்த நிலையில நிற்பவர் மணிவாசக பெருமான், அவர் எழுதி தர மாட்டார். அதனால இறைவன் பார்த்தாராமா, நானே எழுதிக்கிறேன்பா அப்படின்னு எழுதிக்கிட்டாராமா.
இதை வச்சு யோசிச்சு பாருங்களேன், இன்னொரு உண்மை கூட தெரியும். அதாவது திருவாசகத்தை முதன் முதலில் முற்றோதல் செய்தவர் நம்முடைய மாணிக்க வாசகரே ஆவார். அதே மாதிரி திருவாசகத்தை முதன் முதலில் ஒரு நூலில் ஒரு ஓலைச்சுவடியில் எழுத்தாக எழுதியவர் சிவபெருமானே ஆவார். ஆக சிவபெருமானாலும் மணிவாசகப் பெருமானாலும் முற்றோதுதலும் எழுத்தாக எழுதிய பெருமையும் கொண்ட ஒரே நூல் என்று நாம் சொல்வோமானால் அது இந்த திருவாசகம்தான் அப்படிங்கிறத நாம உணரணும்.